7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். குட் மார்னிங், இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே.
வாருங்கள். நேற்று பாராளுமன்ற பக்கம் போனீங்களா?
அதான் நிறைய கதைகள் கிடக்குது.
ம்.
ஒண்ணு ஒண்ணா படிப்பேன் என்ன வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்பேன்.
சரி சரி.
என்ன இன்றைக்கு பொற்கால புதனண்ணா இனிமையான நல்ல நல்ல பாட்டுகளெல்லாம் அடுத்தடுத்து தந்து கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்
நல்ல பெண் குரல் ஒரு நிலைய குறி இசை போச்சு.
ஆமாம், ஒன்றல்ல.
யார் ஐயா புதுசா கண்டுபிடிச்சிருக்கேன், புதிய கண்டுபிடிப்பு போல.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. சில சில புதிய நிலைய குறி இசைகள் என்று உங்களை மகிழ்ச்சி படுத்துகின்றன.
எல்லாம் கேட்டு கேட்டு தான் இருந்து நான் வெளியே இருந்து செய்திகளையும் படிப்போம்.
சரி.
முன்னடா வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக புதிய அரசியலமைப்பு வரும் வரை மாகாண சபை முறைமை தொடருமாம் அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறது. டில்வின் சில்வா ஜேவிபியின் பொதுச் செயலாளர் என்றும் தெரிவிப்பு என்கின்ற செய்தி வந்திருக்கா. பொதுச் செயலாளர் இவர் ஜேவிபி பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா.
ம் ம்.
டில்வின் சில்வா என்னன்னா,
ஓ, இந்த புதிய அரசியலமைப்பு சம்பந்தமான விஷயத்தை நேற்று அமைச்சரவை பேச்சாளர் பகிரங்கமாக சொல்லியிருந்தார்.
ஆமா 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 ஆமா.
என்ன?
எனவே அந்த செய்தி தான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கிறது.
ம்
பழைய வேட்பு மனுக்களை மீளப்பெற நடவடிக்கையாம் உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் மாற்றமில்லை அரசாங்கம் அறிவிச்சிருக்கு திட்டவட்டமா. சரியா?
ம் ம் ம்.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டம் மூலம் அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
சரி.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக புதிய சட்டம் மூலம் வரப்போதோ?
என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று அந்த சமஷ்டி அடிப்படையிலான ஒரு சுயாட்சி தான் தேவை என்று ஸ்ரீதரன் எம்பியும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஆமா ஆமாம்.
ம் ம்
நிறைய பேர் பேசியிருந்தாங்களே. அஸ்வசுமா கொடுப்பனவை அதிகரித்தது அரசாங்கம். 8,500 ரூபாய் 10,000ஆகவும் 15,000 ரூபாய் 17,500 17,500 ரூபாவாகவும் உயர்வாமன்னா அமைச்சர் நலிந்த ஜெயதிச சபையில் அறிவிச்சிருக்கிறார்.
ம் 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 ம்.
கொஞ்சம் கொஞ்சம் கூடியிருக்கு காசு விளங்குதோ?
ஆ, ஓ, சரி சரி.
வறிய மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் விசேட கொடுப்பனவு. நீங்கள் இப்படிலாம் நம்ம கலையில் சொன்னீர்கள்.
ஆமாம்.
பயங்கரவாத தடையை சட்டத்தை நீக்குங்களாம், வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் சஜித் சபையில கோரிக்கை விடுத்திருக்கிறார் சஜித் பிரேமதாச.
ஓ, தேர்தலுக்கு முதல் சொன்னதையெல்லாம் நிறைவேற்றுங்கள் என்று சொன்னார்.
ஆமாம்.
ம்
அதே மாதிரி தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளை ஜனாதிபதி இந்த வாரம் சந்திக்கிறாராமண்ணா.
ம்.
13 குறித்த சாணக்கியனின் கேள்விக்கு சபை முதல்வர் பிமல் பதில் வழங்கியிருக்கிறார்.
ஆ, என்னவா?
என்னன்னு சொன்னா, இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதியை இந்த வாரம் சந்தித்து கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பளிக்கப்படும். மாகாண சபை முறைமை தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி நிலைப்பாட்டை அறிந்து கொள்ளலாம் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா மாகாண சபை முறைமை குறித்த கேள்வி எழுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அதுக்குத்தான் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு அவர் சந்திக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடுகள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி விளங்குதோ?
சரி சரி சரி. ம் ம்
மாணவர்களை காக்க தவறிய போலீசாராம் சுயாதீன விசாரணை நடத்த வேண்டும் என்று ரிஷாட் பதியுதீன் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம்.
அந்த மாவடிப்பள்ளி சம்பவம் இருக்குத்தானே, அதில் சரியான ஒரு முடிவொன்று அந்த விசாரணை வேண்டும் என்று அவர் நேற்று சபையில சொல்லியிருக்காரு.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
போலீஸ் திணைக்களத்தின் முக்கிய பதவிகளில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன.
ஆமாம், முதல் முறையாக முக்கியமான சில மாற்றங்கள். ம்
மாற்றங்கள். பெண் ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் சிஐடி பிரதானியாக அவர்.
ம்
புதிய ஊடக பேச்சாளராக மனதுங்க என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. மனதுங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி எதிர்கட்சியின் பிரதம கொறடாவாக கயந்த சபாநாயகர் அறிவிச்சிருக்கிறாருன்னா நேற்றைய தினம் நடந்திருக்க சம்பவம்.
ஆமாம், நேற்று அறிவிக்கப்பட்டது. ம் ம்
இலங்கை வருகிறார் டொனால்ட் லூ.
ம்
இவர் வந்து தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமெரிக்க ராஜாங்க உதவி செயலாளர்னா அவர் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாளைக்கு வர போறாராம் இலங்கைக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
எங்களது தேசம் வாழ்வு இருப்பை ஏற்றால் இணைந்து பயணிக்கலாம் தமிழரசு கட்சி சொல்லியிருக்கண்ணா.
ம்
அதனுடைய தமிழரசு கட்சியின் எம்பி நாடாளுமன்ற ஸ்ரீதரன் சபையில தெரிவிச்சிருக்காருண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் சுஜித் பெரேரா என்னை தாக்கினார், சபையில் அர்ஜுனா எம்பி குற்றச்சாட்டு. அர்ஜுனா எம்பி மிக மோசமாக நடந்து கொண்டதாக நளின் பண்டார விசனம். இந்த சம்பவம் என்னன்னா தனக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கி இருக்குன்னு சொல்லி கேட்பதற்காக எதிர்கட்சி அலுவலகத்துக்கு போயிருக்கிறார்.
என்னடா? ம் ஆமாம்.
அங்க சிலர் இருக்கிறதானே, அவரோட இவர் தகாத முறையில பேசியிருக்கிறார் போல இருக்கு.
ம் பேசியிருக்கிறாராம்.
பேசினாராம் என்ற செய்தான் வந்திருக்கு.
ம் ஓ,
பேசினாராம், அவங்க இவர் அடிச்சாங்களாம் பிடிச்சாங்களாம் என்று சொல்லி அப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நாங்கள் தாக்கையில, இவர் வந்து படித்தவர் மாதிரி நடந்து கொள்ளையில,
அதனால் நாங்கள் முறைப்பாடு முன் வைத்திருக்கிறோம் சபாநாயகர்கிட்ட.
செயலாளருக்கு தேவையில்லாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தினார் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இவர் சொல்லியிருக்கிறார் என்னண்டா, நான் என்னை அவர்கள் எப்படி தாக்க முடியும், நான் ஒரு வைத்தியர். இவர் இப்படித்தானே கொஞ்சம் கொஞ்சம் காலமா இப்படித்தான் நான் MS அந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கண்டு இவர் தன்னை இதுகளை சொல்லிக்கண்டு கேட்கிறவர் தானே.
ம் ம்
அதை வச்சு காமெடி எல்லாம் யாழ்ப்பாணப்படியில் செஞ்சிருந்தவர்கள் போல.
ஆஹா
அப்படி சொல்லி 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 இப்போ இங்கேயும் வந்து சொல்லியிருக்கார் போல, நான் டாக்டர், என்னை எப்படி தாக்க முடியும், தாக்கினால் அவசர சிகிச்சைக்கு பிரிவுக்கு செல்ல நேரிடும், அந்த மாதிரியான கதைச்சிருக்கார் போல இருக்கு. நீ பார்த்துக்கிட்டு தெரிந்தானே நான் வேணையும் சொல்லி அதானே அப்படி இப்படின்னு அரசல் புரசல் நடந்திருக்கு போல இருக்கு. இதை நாடாளுமன்றத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. பள்ளிக்கூட பிள்ளைகள் அடிபட்டு பிரின்சிபல்கிட்ட போய் முறைப்பாடு சொல்ற மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் தானே.
ம் ம் ம்
மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் நம்பித்தானே ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்புறாங்க. என்ன அந்த ஓட்டு போட்ட மக்கள் வேணும் எல்லாரும்.
ம் ம் ம்
அப்ப இப்படியான இதுகள் ஒரு படித்த ஒரு ஆளுக்கு இது சரியாண்டு மக்கள் கேட்குறாங்க. வெளியே என்னையெல்லாம் கேட்குறாங்க, பேப்பர் படிக்கணும் யாரப்பா பேப்பர் படிக்கிறாரு என்ன இல்லை எல்லாம் கண்டு கேட்குறாங்க, அவங்களெல்லாம் கண்டு கேட்டாங்களாம் என்ன பேப்பர் படிக்கிற யாருன்னு சொல்லி கொண்டு இருந்தாங்க.
ம் ம்
கேட்குறாங்களாம் என்ன இப்படி எல்லாம் இப்படி யார் இப்படி எல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியாதுன்னு சொல்லி சிங்கள மக்களும் கடுமையாக விமர்சிக்கிறாங்க.
ஆஹா.
எங்களுக்கு தான் வெக்க கடனை. சரி, தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக 13 நீடிக்குமா, மாகாண சபைகள் நிலைத்திருக்குமா, ஜனாதிபதி இந்த வாரம் சந்திக்கும் தமிழரசு கட்சி நிலைப்பாட்டை அறிந்து கொள்ள முடியும் என்கிறார் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க என்கிற செய்தி வந்து கிடக்கண்ணா.
சரி.
இப்ப தமிழரசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க தமிழரசு கட்சிக்கு என்ன ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு.
ம் ம்
என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போவதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்தியாவை பகைத்து சீனாவுடன் இணைந்து எதையும் சாதிக்க முடியாது. 13 குறித்து ராதாகிருஷ்ணன் எம்பி கேள்வி எழுப்பியிருக்கிறாருன்னா.
ம்
அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் அர்ஜுனா எம்பி மீது தாக்குதல் நடந்ததா கேள்விக்குடன் வந்திருக்குது. நாட்டிற்கு தீ வைக்க இடமளிக்க முடியாதாம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார். நான் கட்டமிடப்பட்ட சரியா வந்து கிடக்கிறது.
ம் ஆ
விடுதலை போரில் 4 லட்சம் மக்களையும் 60,000 போராளிகளையும் இழந்துள்ளோம், உங்களோடு கைகோர்க்க தயார், சமாதான கதவுகள் திறந்தே உள்ளது சுரதரன் எம்பி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
எதிர்கட்சி முன்வரிசையில் 20 ஆசனங்களில் 12 தமிழ் முஸ்லிம் எம்பிக்களுக்கு கிடைச்சிருக்கான். 7ஆம் தேதி புதிய காற்று சுழற்சி வடக்கு கிழக்குக்கு பாதிப்பு வருமா என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. 60 தமிழ் அகதிகளும் 6 மாதம் தங்க அனுமதி. பிரிட்டனுக்கு அழைத்து செல்லப்பட்ட 60 தமிழ் கைதிகளும் 6 மாதம் தங்க அனுமதி வழங்கியிருக்கிறாங்களாம். பந்தலுவிடம் விசாரணையாம். அனைத்து சுதந்திரத்தையும் அரசு பறிக்கிறது. சஜித் விசனம்.
சரி, ஏன் பந்துல முன்னாள் எம்பியிடம் விசாரணை?
அந்த சீனி வரி மோசடி தொடர்பில் தானே, சர்ச்சைக்குரிய சீனி வரி மோசடி தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகத்தான் அவர் முன்னாள் வர்த்தக அமைச்சர் தானே, அவர் வர்த்தக வணிக அமைச்சர் போல அவர், அதனால விசாரணை என்று சொல்லியிருக்காங்க.
சரி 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 சரி. ம் ம் ம்
எரிவாயின் விலை உயராதாம். தலதா மாளிகைக்கு குண்டு வீசியது பிரபாகரன் கடவுளாம்.
ம்
அனுர ஜனாதிபதியாம். மகிந்த திருடடா என்று மொட்டடா பொதுக்கட்சி பொது செயலாளர் சாகர காரியவசம் கேள்வி கேட்டிருக்காருண்ணா.
ம் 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 ம்.
இப்படியான செய்தியும் வந்து கிடக்கிறது. உலகமண்டைக்கு தினக்குரல் பத்திரிகை முக்கியமான செய்திகள் என்ன?
சரி, வேற என்ன?
வேற என்ன? நல்ல பாட்டுகளை போடுங்க.
கட்டாயம்.
கொட்டாயம் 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 கொட்டாயம். நான் நாளைக்கு சந்திப்பா போட்டு வரேன்.
நன்றி.
டாடா பாய்.
பேப்பர் படியன் போறா.